அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Ayyanar Thunai சீரியலில் 6ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ என்கேஜ்மெண்ட் வீட்டில் பயங்கர கோலாகலமாக இருக்காங்க. எல்லாம் சம்மந்தி அப்படி கவனிக்கிறாரு. சம்மந்தி நம்ம கார்த்தியோட அப்பா இருந்துட்டு, காஃபி சாப்பிடுங்க, ஐயோ இப்போ தான் சாப்பிட்டு தொண்டை வலிக்கிற, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சந்தோஷம் தானே அப்படின்னு எல்லாம் துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த சமயத்தில் நம்ம நடேசன் சைக்கிளில் அப்படியே முறைச்சி பார்த்துட்டு போயிட்டே இருக்கார். அதை பார்த்தோன்னே கஸ்தூரிக்கு தேக்குன்னு இருக்குது. அப்படியே பார்க்கணும், மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்கள் இருங்க மாப்பிள்ளை, நான் போய் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் இருந்துட்டு இவர்கிட்ட ஏதோ வாக்குவாதம் பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. நல்ல வேலை நிம்மதியாயிட்டாங்க. ஆனால் அவர் எதுவும் சவுண்டெல்லாம் கொடுக்கல. ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை அப்படின்னு அந்த மனுஷன் நல்ல மனுஷன் நினைக்கிறேன் போயிட்டார். இடையில அவர் என்ன செய்கிறாரு, இவரை புரோக்கரை பார்க்குற புரோக்கரை பார்த்து என் பையனுக்கு மட்டும் நீ நல்ல ஒரு பொண்ணை பார்க்கல, உன்னை அவ்வளோதான் தொலைச்சி கட்டிடுவேன், உன் வேலையே செய்ய விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கார் நடேசன். அவர் 3 நாளில் பார்த்துறேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பையன் சமைச்சு முடிச்சுட்டா, ஏ சூப் எப்படிடா இருக்குது, குழம்பு எப்படிடா இருக்குது, கறி வெந்து போயிருச்சாடா அப்படின்னு கொடுத்து, அண்ணே வழக்கத்தை விட சூப்பராக இருக்குனே, நல்லா இருக்குனே அப்படின்னு பல்லவி சொல்ல, அண்ணே சமைச்சு முடிச்சுட்டு வாங்க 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 எல்லாம் வெளியிலே உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு எல்லாம் தட்டை எடுத்துகிட்டு போய் வெளியிலே உட்காந்து அழகாக சாப்பிடுது. நம்ம கூட சமைச்சு வெளியில் உட்காந்து வானத்தை பார்த்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் கிராமத்துல எல்லாம் முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எப்போவுமே நைட்டில் வெளியில் உட்காந்து மட்டும்தான் சாப்பிடுவோம். அது அவ்வளோ சுகம். இப்போலாம் ஏசியிலேயே டைனிங் டேபிளையும் உட்காரத விட அது என்ன சுகமாக இருந்துச்சு தெரியுமா? ஓகே, இப்போ வந்து எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும் பொழுதேவும், அண்ணே நான் 9th படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஆனால் அந்த பொண்ணு வந்து என்கிட்ட பேசாமல் போயிடுச்சுனோடனே உன்கிட்ட சொன்னப்ப நீ சொன்னே இல்லைன்னே, என்ன சொன்னே அப்படின்னு, நீ மறந்துருப்ப, ஆனால் நான் மறக்கலை, நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருக்காது, கிடைக்கக்கூடாது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அணை போட்டு வச்சாலும் உடச்சிக்கிட்டு வந்துடும், நீ சொன்னே இல்லைனே அதே மாதிரி தானே, நமக்கு வேண்டானா விட்டுருனே அப்படின்னு இவன் வந்து சரி மோட்டிவேஷன் கதையெல்லாம் போதும், 9ஆம் கிளாஸ்லேயே லவ் பண்ணியாக்கும் அப்படின்னு நம்ம பையன் கேட்க, ஏய் நீ 9ஆம் கிளாஸில் உன் கதையை சொல்லவாடா அப்படின்னு பாண்டியனை கேட்க, பாண்டியன் ஏய் வேண்டாண்டா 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 சொல்லு சொல்லுன்னு கேட்க, அந்த கதையை அழகாக வர்ணித்து சொல்கிறத பார்த்து இந்த பிள்ளை அப்படியே அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே ரசிக்குது. சோழன் சொல்கிற பொய்யையும் கதையும் ரசித்து பார்க்குது இந்த பொண்ணு. சாப்பிட்டு முடிச்சோன்னு, என்னங்க என்னை கெரட பார்வையில் பார்த்தீங்க, என்னை பார்த்து அப்படியே என்ன லுக்கு விட்டீங்க, என்ன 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 சைட் அடிக்கிறீங்களா? ஆமாம் உங்களை போய் சைட் அடிக்கிறாங்க அப்படின்னு இந்த பொண்ணு அப்படியே இது பண்ணுது. ஆனால் உண்மையிலே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நீலா. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து தூங்கலான்னு படுக்கிறாங்க. படுக்கும் பொழுது பார்த்தா இந்த பையன் பொண்ணுங்க ஃபோட்டோலாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கான் சோழன். அண்ணன் வந்துட்டு, டே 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 நீ திருந்தவே மாட்டியாடா, அந்த பொண்ணு உன் கூட சேர்ந்து வாழன்னு தானே இங்கே இருக்குது, அதுக்காகத்தானே நீ ஆசைப்படுற, அப்புறம் எதுக்குடா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன அவங்களாம் நம்மளாம் பார்க்கணும் தானே போஸ்ட் பண்ணுறாங்க அந்த ஃபோட்டோஸ்லாம், பாவம் தானே, இதெல்லாம் ஒரு சோஷியல் சர்வீஸ் அப்படின்னுட்டு இருக்கான். அந்த சமயத்தில் இந்த பெஸ்டி ஒரு பொண்ணு வந்துச்சு, ஆனந்தியே ஏதோ ஒரு கழுதை, அந்த கழுதை ஃபோனை பண்ணுது. ஃபோனை பண்ண ஐயோ அந்த பொண்ணு அப்படின்னோடனே, கொண்டனே நான் பேசுகிறேனே, இவன் கடலை போடுறானே போடுறானே, ஓப்பா பேசி பேசி டீ டீ டீட்டு அவர் கடுப்படிக்கிறார், அவர் எரிச்சப்படுறாரு. ஆனால் விடாமல் பேசி முடிச்சு உங்களை பார்த்தே அவனை இவ்வளோ நல்லா பேசுகிறீங்களேன்னு அந்த பொண்ணு வேறு அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்குது. உடனே ஒரே முதல்ல காலைல எந்திரிச்சோன்னே நிலாட்ட சொல்லி இதை கட் பண்ண சொன்னோன்னே வேண்டான்னு சொல்லிடணும்டா, அந்த பொண்ணுக்கு நமக்கு ஒத்து வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் முடிக்கிறாங்க. நல்லா போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த பையன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன். ப்ரொமோவில் பார்த்தோம்னாக்கும் அடுத்து இது டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நம்ம பிள்ளை சொல்லிக்கிட்டு இருக்கு. ஐயய்ய, இந்த பிள்ளையோட தொல்லை தாங்க முடியலையே. Thank you.